அந்த பௌர்ணமி தினத்துல என்ன மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் வாங்குவது சிறப்பு? பௌர்ணமி பூஜையை பத்தியும்
பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல சக்தி உள்ள நாள். சந்திரன் தான் மனசு. இந்த சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளை ஒவ்வொரு மாதமும் நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும். உதாரணத்துக்கு அந்த எனர்ஜியே ஒரு சேஞ்சஸ் இருக்கும் நிச்சயம். அதெல்லாம் யோசிச்சு பார்த்தாவே இப்போ எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது, அந்த மாதிரிலாம் மக்கள் எல்லாரும் வாழணும் அப்படின்னு. வந்து உழவார பணிகள் பண்ணுறது, அங்கே போய் நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் போட்டு ஓடி வர்றது, பேசிக்கிட்டு இருக்கிறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு மணி நேரமாவது அங்கே இருக்கணும். இந்த பௌர்ணமி தினத்தில் அந்த தெய்வங்களோட ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும், அந்த வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சரவணாதேவி மேடம் தான். வாஸ்து ரீதியா நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வாஸ்து கரெக்ஷன் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. நிறைய வீடுகளில் இருக்கக்கூடிய வாஸ்து ரீதியான கோளாறுகளை வந்து மேடம் வந்து சரி செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மேடம் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். ஆன்மீக ரீதியா மட்டும் இல்லாம வாஸ்து ரீதியாகவும் நிறைய மக்களுக்கு உங்களுடைய உதவி அப்படின்றது தேவைப்பட்டுட்டு தான் இருக்கு மேம். இன்னி வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நீங்க செஞ்சிருக்கீங்க.
நிச்சயமா, ஆமாங்கம்மா.
ரொம்பவே அது பாராட்டுதலுக்குரியது அப்படின்னு தான் சொல்லணும்.
மகிழ்ச்சிங்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா Jul-10 வரக்கூடிய வியாழக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி மேம். அந்த பௌர்ணமி தினத்துல என்ன மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் வாங்குவது சிறப்பு? பௌர்ணமி பூஜையை பத்தியும் சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல சக்தி உள்ள நாள். சந்திரன் தான் மனசு. இந்த சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளை ஒவ்வொரு மாதமும் நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பௌர்ணமி தினம் அப்படின்னா நீங்கள் வந்து வீடுகளை க்ளீன் பண்ணுறது, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் தலை குளிச்சிங்க, இதெல்லாம் ஒரு சம்பிரதாயமாக இருந்தது போன ஜென்ரேஷனில். வீட்டை முந்தின நாளே வந்து கழுவிடுவாங்க அல்லது தொடச்சிருவாங்க. பெரும்பாலும் கழுவி தான் விடுவாங்க, கழுவிடுவாங்க. தலை எல்லாரும் அதாவது எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிடுவாங்க, தலை குளிச்சுக்குவாங்க. அப்போ வீட்டோட அந்த எனர்ஜியே ஒரு சேஞ்சஸ் இருக்கும் நிச்சயம். அதெல்லாம் யோசித்து பார்த்தாவே இப்போ எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது, அந்த மாதிரிலாம் மக்கள் எல்லாரும் வாழணும் அப்படின்ட்டு. அது போலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பௌர்ணமி தினத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் சில, அதாவது முதல் நாள் இரவே வந்து உங்களுக்கு பௌர்ணமி வந்துருச்சு அப்படின்னா விடிய காத்தால பார்த்தீங்கன்னா நல்லா முழு நிலவு இருக்கும். அந்த நிலவை பார்த்து பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த நிலவுக்கு அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டுக்கு வெளியில் மொட்டை மாடியில் எங்கே வேணாலும் நீங்கள் அந்த நிலவை பார்த்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த நிலவு ஒளியில் ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க.
இரவு நேரத்துலேயும் உட்காரலாம். அந்த இரவுலையும் பௌர்ணமி அன்னைக்கு திதி வந்துருச்சு அப்படின்னா முழு நிலவு இருக்கும். அந்த எப்படி வந்து சூரிய வெளிச்சத்தில் நம்ம இருந்தால் நமக்கு வந்து நிறைய பலன்கள், விட்டமின், இந்த விட்டமின் கிடைக்கும், அந்த விட்டமின் நிறைய சயின்டிஃபிக்காகவும் சொல்கிறாங்க. அந்த ஒளி, சூரியனோட ஒளி அப்படிங்கிறது நம்மளை ஆறாவளி நிறைய நெகட்டிவ்ஸை கிளென்சிங் பண்ணுன்னு சொல்லி அதாவது இந்த ஹீலிங் மெத்தட்லேயும் நிறைய சொல்லுவாங்க. அது அந்த ஹீலிங்கில் இந்த சந்திரனோட ஒளியில் நம்ம ஒரு 45 நிமிஷம் உட்காந்துருந்தோம் அப்படின்னா அமைதியாக உட்காந்துருக்கணும், பேசக்கூடாது, செல்ஃபோன் பார்க்கக்கூடாது, அமைதியாக முதுகு தண்டுவடம் நேராக இருக்கிற மாதிரி கைகளில் சின்முத்திரையோ அல்லது குபேர முத்திரையோ வச்சுட்டு நீங்கள் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் உங்களோட முதுகு தண்டுவடம். சேரில் கீழே எப்படி வேணாலும் உட்காரலாம், அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி அமர்ந்து கொண்டு நீங்கள் வந்து அந்த நில ஒளியில் கண்ண மூடி அமைதியாக இருக்கும்போது அந்த நில ஒளி உங்களோட ஆறாவுக்குள்ளே வரும். வந்து உங்கள் ஆறாவில் என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அது வந்து கிளியர் பண்ணும். இது வந்து நம்ம ஹீலிங்கில் பிராண சிகிச்சையில் சொல்லக்கூடியது. பிராண சிகிச்சை அப்படின்னா பிராணி ஹீலிங் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் இது போல் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இது போல் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்துலேயே நீங்கள் வந்து நிலவுக்கு, அதாவது நம்ம சந்திரனுக்கு வந்து ஒரு விளக்கேற்றி வழிபாடு, உங்களோட சங்கல்பத்தை இயற்கை கிட்ட எப்பவுமே ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வச்சு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது உடனே சக்ஸஸ் ஆகும். அந்த விதத்தில் சந்திரனை பார்த்து அடுத்த பௌர்ணமிக்குள்ளே எனக்கு இது நடக்கணும், நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கலாம். இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் பண்ணுங்கள். அது போலவே நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு. இந்த சந்திரன் அப்படின்னா அம்மா, நம்மளுக்கு அம்மா அப்படிங்கிறவங்க யார்? நம்ம ஒரு ஊரில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஊரில் ஒரு அதாவது ஒரு காமாட்சியோ மீனாட்சியோ அல்லது ஒரு மாரியம்மனோ இது போல் அம்மன் தொடர்பான ஒரு தெய்வம் நிச்சயமாக இருக்கும். அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது அந்த பௌர்ணமி தினத்தில் நீங்கள் போயிட்டு 2 நெய் தீபங்கள் ஏற்றி அங்கே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி, குறிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து நல்ல வாசனை மிகுந்த வெள்ளை நிற மலர்களை வந்து அந்த அம்பாளுக்கு கொடுத்து நீங்கள் வந்து அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு 1 மணி நேரம் இருந்துட்டு வர்றதும் அந்த இடத்துல ஒரு பௌர்ணமி வழிபாட்டை சூப்பராக உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் இன்னும் சூப்பர். பௌர்ணமியில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். சில ஆண் தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களெல்லாம் பெண் தெய்வம் இருக்கும். ஏன்னா இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊர் வந்து எனக்கு வந்து என்னோடய நேட்டிவ் வந்து சேலம். எங்கள் ஊரில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எங்கள் ஊரில் தான் கோட்டை மாரியம்மன் ஒரு தெய்வம் இருக்குது. அதாவது பழங்காலத்துக்கு முகலாயர் காலத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அது. கோட்டை மாரியம்மன் அப்படின்னா சேலத்து மகாராணின்னு சொல்லுவோம் நாங்கள் அந்த அம்பாலை. எப்படின்னா அந்த அளவுக்கு வந்து எங்கள் பகுதியில் 18 அந்த சேலம் மாவட்டத்தை சுற்றி 18 கிராமங்கள். அந்த கிராமங்களை அந்த பண்டிகை ஆடி மாதத்தில் வரும். அந்த 18 கிராமங்கள்லேருந்து அந்த அம்பாளுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் மக்கள் கொண்டு வருவாங்க. இன்றைக்கும் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த தெய்வத்தை வந்து நாங்கள் சேலம் பகுதியில் சொல்லக்கூடியது சேலத்து மகாராணின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அவ்வளோ வந்து நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு மனசில் கவலை அப்படின்னா நாங்கள்லாம் வேறு எந்த கோவிலுக்கும் போக மாட்டோம். நேராக எங்களோட சேலத்து மகாராணிக்கு தான் எங்களோட விண்ணப்பம். அந்த மாதிரி எல்லாருமே உங்கள் ஊரில் உள்ள அம்பாலை பிடிச்சிக்குங்க. அவங்க தான் நம்மளோட தாய். நம்ம வீட்டிலே ஒரு பிரச்சனை, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்தால் நம்ம யாருக்கிட்ட நாடி போகிறோம்? அம்மாட்ட தானே போகிறோம். அந்த மாதிரி தான் உங்கள் ஊரில் உங்கள் பக்கத்தில் உள்ள அம்மனுக்கு பௌர்ணமி தினத்தில் தீபமேற்றி நீங்கள் வந்து உழவார பணிகள் பண்ணுறது, அங்கே போய் நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் போட்டு ஓடி வர்றது, பேசிக்கிட்டு இருக்கிறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு மணி நேரமாவது அங்கே இருக்கணும். இந்த பௌர்ணமி தினத்தில் அந்த தெய்வங்களோட ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும், அந்த வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஏன் இதுக்கு உதாரணமாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நிறைய பேர் இறந்து போகிறாங்க. ஏன்னா நிறைய அது இறந்து போகிற காலங்களை நீங்கள் கவனிங்க. இனிமேல் கவனிச்சிங்கன்னா சில பேர் வந்து பௌர்ணமி தினம், பௌர்ணமிக்கு அடுத்த தினத்தில் இறப்பாங்க. சில பேர் அமாவாசை, அமாவாசை சார்ந்த நாட்களில் இறப்பாங்க. ஏன், எதனால? அன்றைய தினத்தில் இந்த பூமியோட ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கும், அந்த சக்தி எனர்ஜி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அது போலவே நீங்கள் கடல் அலையை நம்ம எடுத்துக்கலாம். அமாவாசை பௌர்ணமியில் கடல் அலையோட வேகம் அதிகமாக இருக்கும். அது போலவே மனிதனோட ஆற்றலும் அன்னைக்கு அதிகமாக இருக்கும். அப்போ ஒரு ஆலயத்தில் போய் நம்ம இருக்கும்போது நம்ம ஆற்றலும் அதிகமாக இருக்கும், அந்த தெய்வத்தோட ஆற்றலும் அதிகமாக இருக்கும்போது அங்கே நம்ம பிரச்சனைக்கு உறுதியாக தீர்வு கிடைக்கும். இப்போ இந்த பௌர்ணமி தினத்தை இது போல் பகல் நேரத்தை பயன்படுத்துங்க. அது போலவே மாலை நேரத்தில் எல்லாராலையும் பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் திருவண்ணாமலை போகிறது அப்படிங்கிறது சாத்தியப்படாது. உடல் ஆரோக்கியம், வயது, ரெண்டாவது ரொம்ப கூட்டம், இந்த மாதிரி கூட்டத்துலலாம் நிறைய போகிறத தவிர்த்துட்டு மற்ற கூட்டம் இல்லாத நாட்களில் எப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது கிரிவலம் போயிட்டு வாங்க, சிறப்பு தான். ஆனால் அதை விட நம்ம ஊர்லேயே நீங்கள் வசிக்கக்கூடிய எல்லா ஊர்கள்லேயும் ஒரு சிவன் ஆலயம் நிச்சயமாக இருக்கும். அந்த கோவிலில் மாலை நேரத்தில், அது 6 மணிக்கு மேலே நில ஒளியில் 27 முறை அந்த சிவனை பிரகாரத்தோட சுற்றி வாங்க. 27 முறை நீங்கள் சுற்றி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் போனால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை இந்த சிவாலயம் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ அம்மா அப்பா 2 பேரையும் வழிபடக்கூடிய வாய்ப்பு இந்த நாட்களில் இருக்குது. இது போல் சிம்பிளாக எளிமையாக உங்கள் பக்கத்தில் உள்ள கோவிலில் நீங்கள் பண்ணக்கூடிய பூஜைகளும் வழிபாடுகளும் உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணக்கூடிய வழிபாடுகளும் உங்களுக்கு பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்கும். அதனால வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பௌர்ணமி தினத்துலேருந்து ஆரம்பிங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினமும் அற்புதமான நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது போலவே மாலை நேரத்தில் இந்த மாதம் பௌர்ணமி வியாழக்கிழமையில் வர்றதுனால 5 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ள இந்த 2 மணி நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தது அப்படின்னா வீட்டில், அல்லது இல்லைன்னா ஒன்று சின்னதாக வாங்கிக்கங்க, அல்லது ஃபோட்டோலாம் நிறையா வச்சுருக்கீங்கன்னா வாங்க வேண்டாம். தீபம் மற்றும் குபேர தீபம் அப்படின்னு சொல்லி மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு நெய் தீபம், அதுக்குள்ளே ஒரு 5 ரூபாய் நாணயம் அல்லது ஒரு வெள்ளி நாணயம் அல்லது வசதியானவங்களாக இருந்தால் ஒரு தங்க நாணயம் போட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து குபேரன், லக்ஷ்மி குபேரர் அஷ்டோத்திரம், லக்ஷ்மி குபேரர் காயத்ரி இதெல்லாம் சொல்லி, அதாவது லக்ஷ்மி குபேரருக்கு வந்து மில்க் ஸ்வீட், இதெல்லாமே வந்து நார்த் இந்தியன்ஸ் மார்வாடிஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். மில்க் ஸ்வீட்டு வச்சு படையல் பண்ணி தீப தூப ஆராதனைகள், தேங்காய் பழம்லாம் வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணி மற்றவங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இது தொடர்ந்து 5 இந்த காயத்ரி இதெல்லாம் சொல்லும் பொழுது 5 ரூபாய் காயின் வைத்து ஒரு 108 காயின் வச்சு நாமாவளி சொல்லி அந்த சத்தம் கேட்கணும். அந்த நேரத்தில் அந்த காயினோட ஒளி சவுண்டு அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து குபேரனோட பரிபூர்ணமான ஒரு சக்தியை நமக்கு கிடைக்க வைக்கும். இதையும் பயன்படுத்துங்க. மாலை நேரத்தில் பண்ணுங்க. வியாழக்கிழமையாக வர்றதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். 30 நாட்களுக்குள்ள அடுத்த பௌர்ணமிக்குள்ள இந்த மாதம் என்ன நேரத்தில் நீங்கள் இந்த பூஜையை பண்ணுறீங்களோ, இந்த வழிபாடுகளை தாயாரை போய், அதாவது அம்பால போய் வழிபடுறது, பிறகு வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, மாலை நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸலண்ட் ரிசல்ட் உறுதியாக கிடைக்கும். நற்பவி.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா இந்த பௌர்ணமி தினத்துக்காக சொல்லியிருக்கீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா. நற்பவி.